வருஷத்து என்ன படங்கள் கம்மிட்டு தொடர்ந்து கீரோவா நடிச்சுட்டு இருக்கீங்க நல்லா இருக்குங்க அடுத்து நிறைய படங்கள் கம்மிட் ஆயிருக்குது விடுதலை டூ இப்ப ஃபர்ஸ்ட் வரப்போகுது டிசம்பர் பத்தொன்பது பத்தொன்பது இருபது நினைக்கிறேன் விடுதலை பாகம் இரண்டு வருது கண்டிப்பா விடுதலை ஒன்னு எப்படி அவங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சு அதே மாதிரி விடுதலை ரெண்டும் அவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் நம்புறேன்

தியானம் பண்ணி பாடல்கள் எழுதி இந்த வேச பாடல்கள் எழுதி மியூசிக் போட்டு பாடியிருக்காருன்னா அவர் இருக்கிற சினிமால அவர் ஒரு பண்ணிட்டு இருக்கிற சினிமாவில நானும் ஒரு நடிகனா இருக்குங்கிறது மிகப்பெரிய பாக்கியமா நினைக்கிறேன் உண்மைக்கு அவர் இருக்கிற இந்த காலகட்டத்துல நம்மளால் இருக்கிறது ஒரு பெரிய பாக்கியமா நினைக்கிறேன் இன்னும் அவர் இந்த இயற்கையும் இந்த இறைவன் ஐயா இளையராஜா ஐயா அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுஷம் கொடுத்து அவர் இன்னும் நம்மளுக்கு பல படங்களை மியூசிக்கும் பல படங்களில் வரிகளும் அவர் கொடுத்துட்டேன்னு நான் வேண்டிக்கிறேன் இந்த முருகன் வந்து எழுத்து ஒரே வந்து தான் ஒரு எந்த அளவுக்கு வந்து உண்மை அவருடைய எழுத்துல வந்து நீங்க ஒரு மியூசிக்கா நம்ம கடந்து போயிட முடியாது பாட்டுகள் வரும் பாட்டை கேட்டு அப்படியே போயிட ஆனா இன்னைக்கு ஒரு எளிய சாமானியன் ஒரு ஒரு ரசிகனும் கூட அவட ஒரு சாதாரண சாமானியன் கூட அவருடைய பாடல வரிகளை கேட்டா திரும்பி பாடிக்கிட்டே இருக்கட்டும் ஒரு பாட்டா மட்டும் இல்லாம நம்ம பல ஒரு வாழ்க்கை இருக்கு அதுல ஒரு அற்புதமான ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு புக்கு தான் உண்மை காலத்துக்கு நம்ம படுத்துக்கிட்டே இருக்கதே அது அவ்வளவு அந்த உருவத்துக்கு அந்த ஒரு புக்குதான் என்ன படங்கள் எத்தனை நினைக்கிறீங்களா கதாநாயகனும் நல்லா போயிட்டு இருக்குது காமெடியும் தான் கொடுத்தீங்க கதாநாயகனும் இந்த மக்கள் தான் கொடுத்திருக்காங்க வரவேற்றிருக்காங்க போவோமே தொடர்ந்து போவோம் அடுத்த விடுதலை இரண்டுக்கு அப்புறம் அடுத்த விலங்கு வெப்சிரிஸ் அந்த இயக்க அந்த இயக்குன டாக்டர் பிரசாந்த் ஆமா அவர் கடுன் படத்தை கொடுத்த புடிசை கே குமார் சார் அவங்களை தயாரிப்பது அடுத்து நான் நடிக்க போறேன் அதுக்கடுத்து திருப்பி இன்னொரு இன்னொரு பெரிய ஒரு அறிவிப்பு வரும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா சார் கம்பெனிலேயே சார் உடைய பங்களிப்பு அடுத்து ஒரு ஒரு அறிவிப்பு வரும் முன்னாடி அந்த படத்துக்கு வந்து நிறைய எதிர்ப்புகள் இருந்துச்சு வந்து கூட குழந்தைகளை பார்க்க கூடாது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருந்தது எதிர்ப்புகள் இருந்தது அடுத்த பாதம் ரெண்டு இல்லையா அது விமர்சனங்கள் நீங்க பாட்டு குழந்தைகளை ஏன் உள்ள விடல அப்படின்ட்டு நிறைய எல்லாத்தையும் அதை கேட்டிருந்தாங்க குழந்தைகளை பாத்துருப்போம் அப்படின்றது சில சில அந்த காட்சிகள் ரத்தங்கள் செல்றது ஆனால குழந்தைங்க பார்க்க ஏ சர்டிஃபிகேட் வந்துச்சு கண்டிப்பா இது நினைக்கிறேன் ஆமா அஹ் எல்லாரும் பாக்குற மாதிரி இந்த விடுதலை இது கண்டிப்பா படத்திற்கான எதிர்மறை விமர்சனம் எப்படி ஜோதியா கூட சொல்லியிருக்காங்க இந்த விமர்சனம் வந்து முதல் காட்சி வெளியாக இந்த வந்து திட்டமிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதனால இந்த விமர்சனங்க வந்து வைக்கப்படுகிறது இல்ல படம் நல்லா இருக்குங்க நான் ஒரு எளிய ரசிகனா சொல்றேன் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு என் குடும்பத்தோட போய் பார்த்தேன் என் குழந்தைகளுக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்குது நீங்க நெகட்டிவா ஒரு நான்கு பேர் சொல்ற பேசுறாங்கன்றக்கா நம்ம மனசுல வைக்க வேண்டாம் நிறைய பேர் பாசிட்டிவா சொல்கிறாங்களே எல்லாரும் படம் பார்த்துக்கணும்னு சொல்றாங்க தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து பிறகு முயற்சி பண்ணியிருக்காங்க அந்த அந்த எண்ணத்துக்கும் அந்த முயற்சிக்கும் நான் நான் உண்மைக்கு நான் தலை வணங்குறேன் நம்ம எல்லாரும் பாராட்டக்கூடிய விஷயம் இவ்வளவு பேர் உழைப்ப போட்டிருக்காங்க இல்லையா அதை நீங்க படம் மாற்ற நினைக்கிறீங்க கடின உழைப்ப போட்டிருக்காங்க ரெண்டு வருஷத்துக்கு மேல அவ்வளவு பேத்துக்கு வேலை கொடுத்துருக்காங்க பல கோடி கடனை வாங்கி படம் எடுக்கிறது தயாரிப்பாளர் வந்து யாரு வந்து தான் படம் தோக்கணும்னு படம் எடுக்க போறது கிடையாது இவ்வளவு இத்தனை வருஷம் ஒரு பெண்ணுக்கு ஒரு நடிகர் யாரு வந்து நான் இந்த படம் தோக்கணும் அப்படின்னு நினைச்சு யாரும் நடிக்க போறது கிடையாது உழைப்பை போட போறது கிடையாது எல்லாமே இந்த படம் வெற்றி அடையணும் மக்களுக்கு பிடிக்கணுன்றக்காக வேலை செய்யணும் கண்டிப்பா அதற்கு நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஒண்ணு கண்டிப்பா மக்கள் சப்போர்ட் நிறைய சப்போர்ட் பண்றாங்க நிறைய பேர் பண்ணிருக்காங்க ஒரு சில பேர் வந்து அது வேற மாதிரி அது அவங்க இப்ப எல்லாம் எப்படி படம் பார்த்து சொல்றத விட அது வார வாரம் வந்து அந்த கேமரா முன்னாடி ஏதோ ஒன்ன சொன்னா நெகட்டிவா சொன்னாலே நிறைய பேர் போய் ரீச் ஆகுது அதுக்காகவே வந்து படம் பாத்துட்டு அதுக்காகவே சில பேர் சில பேர் பேசுறாங்க அப்படி ஓகே அது அவங்க தனிப்பட்டதா இருக்கலாம் கண்டிப்பா படம் எல்லாத்துக்கும் பிடிக்குமாங்க தெரியல அது எனக்கு தெரியல

உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்